ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ட்ராவலுக்கு இட்லியை வச்சு எப்படி கொண்டு போகிறதுன்னு பார்க்கலாங்க. ட்ராவலுக்கு போகிறவங்களுக்கு வந்து இட்லி எப்படி வச்சு எப்படி கொண்டு போகணும், என்ன சட்னி வச்சு கொண்டு போகணுங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி கும்பகோணம் போகிறோம். அதனால் நான் இன்றைக்கி ட்ராவலுக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி கொண்டு போங்க. சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது உங்களுக்கு. முதல் நாள் நைட்லையும் சாப்பிட்டு மறுநாள் காலையிலையும் சாப்பிடலாங்க. இட்லி வச்சு கொண்டு போனாக்கியா அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொண்டு போக போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இட்லிக்கு வந்து ஃபஸ்ட்டு மாவு ஊற்றி வச்சுக்கிடலாம். இது வந்து பூண்டு சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி எதனாலும் வச்சு கொண்டு போகலாம். நான் இன்றைக்கி பூண்டு சட்னி வச்சு கொண்டு போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே இட்லிக்கு மாவு ஊற்றி வச்சுக்கிடலாம். மாவு வந்து கருப்புளுந்து போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. காலையில் வந்து இட்லியை வச்சுட்டேன். இது ஈவினிங்க்கு தான், நான் நைட்டுக்கு தான் எடுக்கேன். நைட்டுக்கு வந்து நம்ம அதே இதில் நம்ம அவிச்சு கொண்டு போயிடலாங்க. இப்போ ஒரு சட்டியை அவிச்சிருந்தேன், அந்த சட்டியை தான் ரெண்டாவதும் வைக்கிறேன். தண்ணி எதுவும் தொளிக்கக்கூடாதுங்க. ட்ராவலுக்கு இட்லி கொண்டு போகும்போது தண்ணி தொளிக்காமல் எடுக்கணுங்க. தண்ணி தொளிக்காமல் எடுத்தால் தான் ட்ராவலுக்கு வந்து கெட்டு போகாது. அப்புறமா அடியில் உள்ள ரொம்ப 2-3 நாளைக்கு வச்சுருக்கதா இருந்தாக்கா அடியில் உள்ள தட்டில் வைக்கக்கூடாதுங்க. மேலே உள்ள தட்டில் மட்டும் வைக்கணும். ஏன்னா வேர்த்து வடிஞ்சு தண்ணி வடிஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் மேலே உள்ள தட்டில் மட்டும் வச்சுக்கோங்க. நான் ஒரு நாளைக்கு தான் வைக்க போகிறேன். அதனால் நான் அடியில் உள்ள தட்டுலையும் வைக்க போகிறேங்க. நைட்டுக்கு மட்டும்தான் எடுக்க போகிறேன். காலையிலேக்கு நாங்கள் ஹோட்டலில் எதுலேயும் சாப்பிட்டுக்கிடுவோம். இப்போ நைட்டுக்கு மட்டுக்கும் அவிக்கிறதுனால நான் அடித்தட்டிலே ஊற்றி வைக்கேன். நீங்கள் மறுநாள் நைட்டுக்கும் எடுக்கிறதா இருந்தால் அடித்தட்டில் வைக்காதீங்க, மேல் தட்டில் மட்டும் வச்சு நல்லா பேக் பண்ணி கொண்டு போங்க. கெட்டே போகாதுங்க உங்களுக்கு. நாங்கள் மும்பையிலேருந்து வரும்போதெல்லாம் அப்படி தான் பண்ணி கொண்டு வருவோம். தண்ணி தெளிக்காமல் எடுத்து தக்காளி சட்னி, பூண்டு சட்னி, வெங்காய சட்னி இந்த மாதிரி வச்சு கொண்டு வருவோம். சூப்பராக இருக்கும். 2-3 நாள் வரைக்கும் வச்சுருப்போங்க நாங்கள் ட்ரெயினில், கெட்டு போகாது. இப்போ குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஹீட்டாயிருச்சு, மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்துன்னா குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடணுங்க. ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி இருந்துன்னா நம்ம எடுத்துடணுங்க. குக்கரில் எடுத்து வச்சுக்கிடலாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆறுனா தான் நம்ம எடுக்க முடியும். இதை எடுத்துட்டு இன்னொரு கடாயும் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 2 குக்கரை அவிக்க போகிறாங்க. இப்போ ஆறட்டும், எடுத்துக்கிடலாம். இட்லி வந்து ஆறிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம்.
நல்ல பந்து மாதிரி வந்திருக்குங்க. கருப்பு உளுந்தில் இட்லிக்கு 6க்கு 1 போட்டு அரைச்சிருக்கேன். ஃபுல் வீடியோ வரும் பாருங்கள். சூப்பராட்டு பாட் பாட்டாக வருதுங்க. பஞ்சு போல் சாஃப்டான இட்லி, பூண்டு சட்னிங்க. இப்போ வந்து பூண்டு சட்னி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கணுங்க. 250 கிராம் பூண்டு எடுத்துருக்கேங்க. இதை உரித்து எடுத்துருக்கேன். 1/4 கிலோ பூண்டு, நாட்டு பூண்டுங்க, அதனால் குட்டி குட்டியாக இருக்குது. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சிகப்பாக வரதர்லி நல்லா வதக்கிக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சு சிகப்பாக வரதர்லி வதக்கினா தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா கருகிரும், அந்த டேஸ்ட் கிடைக்காது. அதனால் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கிண்டியே கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அடுப்பும் ஸ்பீடாக எரியக்கூடாதுங்க. பூண்டு சட்னி வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடணுங்க. சாப்பிட்டா தான் நம்ம வயிற்றுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, கொலஸ்ட்ரால் வராது, நல்ல ரத்தத்தை வந்து சுத்திகரிக்குங்க. அடிக்கடி நம்ம ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அம்மா என்னம்மா எல்லா சமையல்லையும் பூண்டு சேர்க்குறீங்க, இவ்வளோ பூண்டு சேர்க்குறீங்க அப்படின்னு. நம்ம எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, அந்த சாப்பாட்டில் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குங்க. அந்த பூண்டு சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா அந்த கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புல ஏறாது. அப்பப்போ உள்ள கொலஸ்ட்ரால் வந்து அதை அழிச்சிரும். அதனால தான் அந்த பூண்டு வந்து சாப்பாட்டில் சேர்க்குறது. அந்த காலத்துலலாம் ஆட்கள் எதுக்காண்டி பூண்டு எல்லாத்துலேயும் சேர்த்துருக்காங்க, இந்த மாதிரி காரணத்தினால தாங்க. யாருமே நோய் இல்லாமல் தான் வாழ்ந்தாங்க அந்த நாளையில். இப்போ பாருங்கள், யார் எடுத்தாலும் அந்த நோய் இருக்குது, அங்கே வலிக்கு இங்கே வலிக்கு, கொலஸ்ட்ரால் இருக்குது, பிபி இருக்குது அப்படிங்காங்க. காரணம் நம்ம பூண்டு அதிகமாக எடுக்காத காரணம் தாங்க. எந்தெந்த சாப்பாடுக்கு என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாம் சேர்த்து செஞ்சால் தான் அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் சேர்த்து சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா ஒரு 15 நாளைக்கு ஒருக்கையாவது இந்த மாதிரி பூண்டு சட்னி வச்சு சாப்பிடுங்க. உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதுதான் வேலையை தவிர மற்றபடி ரொம்ப ஈஸி தான் பண்ணுறது. நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா வதங்கணுங்க. பூண்டு வந்து எந்த அளவுக்கு வதக்கியிருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு சிவக்க வதங்கணுங்க. இதுதான் இதோட கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நான் 250 கிராம் பூண்டு வாங்கினேன், அதை அவ்வளோத்தையும் உரித்து எடுத்துருக்கேன்.
நாட்டு பூண்டு தான் ரொம்ப நல்லதுங்க. காஞ்ச மிளகா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகா வந்து ஒரு 4-5 மிளகா எடுத்திருக்கேன். அப்புறமா காஷ்மீர் மிளகா ஒரு 5 மிளகா போட்டிருக்காங்க. கலருக்காண்டி போட்டிருக்கேன். சட்னி வந்து நல்லா கலராக கிடைக்கும் உங்களுக்கு. வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெறும் காரத்துக்கு மட்டும் மிளகா போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து இதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கணும். வர மிளகாவை நல்லா கருத்துருங்க, கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அரைங்க, நல்லா மணமாக இருக்கும். நம்ம கருவேப்பிலை வந்து குழம்புல போடும்போது எடுத்து வெளியில் போட்டுருவோங்க. இந்த மாதிரி போட்டு நீங்கள் சட்னிலாம் செய்யும்போது வதக்கி அரைச்சிங்கன்னா நம்ம உடம்புல சேரும். அதனால் இந்த மாதிரி வதக்கி அரைச்சிக்கோங்க. சட்னி மணமாகவும் இருக்கும், அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூடங்க. கண் பார்வை சீக்கிரம் போகாது. அதே மாதிரி தலைமுடி வந்து நல்லா வளரும் உங்களுக்கு. ரொம்ப நல்லது. கருப்பைக்குன்னு ரொம்ப நல்லதுங்க கருவேப்பிலை வந்து. கருப்பைக்கு வந்து ரொம்ப நல்லதுனால தான் இதுக்கு பேர் வந்து கருவேப்பிலைன்னு வச்சுருக்காங்க. ஏன்னா கருப்பையில் இருக்க குழந்தைகளெல்லாம் நம்மளுக்கு காப்பாற்றி கொடுக்குமாங்க இந்த கருவேப்பிலை வந்து. எப்படின்னா நம்ம அந்த நாளிலெல்லாம் நிறைய குழந்தைகள் ஊனமாக பிறக்கும் பாருங்க. இப்போ வந்து நமக்கு போலியோ ஊசி அது இதுன்னு போட்டுட்டோம், நமக்கு அவ்வளோ ஊனம் வராது. அந்த நாளில் வந்து ஊனம் மட்டும் பிறக்கும். ஒரு குழந்தைக்கு நம்ம வீட்டில் யாருக்காவது ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்ததுன்னா அந்த குறைபாடு வந்து அந்த வயிற்றுல இருக்க குழந்தைகளுக்கும் வழி வழி வம்சமாக வருங்க. அதனால் இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்கள்லாம் கருவேப்பிலை நிறைய எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கருப்பையில் வந்து எந்த பிரச்சனையும் வராதுங்க. குடும்ப வாரிசு படி ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் வராது. அதனால் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க நிறைய, ரொம்ப நல்லது. கருப்பையில் இருக்க குழந்தைய காப்பாற்றி கொடுக்கனால கருவேப்பிள்ளைன்னு வச்சுருக்காங்க. அதனால் கருவேப்பிலை வந்து நிறைய எடுங்க. சாப்பாட்டில் கிடந்தாலும் எடுத்து தூர போடாதீங்க. இப்போ வரமிளகா வறுத்து எடுத்தாச்சு. புளியும் லைட்டாக சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். இப்போ தேவையான பொருள் வறுத்தாச்சுங்க. இதை ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மா வளவளன்னு பேசுகிறீங்க அப்படிங்காங்க. ஏதாவது ஒரு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த 4 பேருக்கு சொன்னாதானே அவங்களும் பயன்படுத்துவாங்க. அதனால தான் நான் ஏதாவது சொல்கிறது, தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. நல்ல கருத்தாக இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா யூஸ் பண்ணாதீங்க. எல்லா கருத்துக்களையும் கேட்கணும்னு இல்லை, உங்களுக்கு பிடித்தா இருந்துன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆறட்டும், நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு சட்னிக்கு வந்து பூண்டு ஆறிடுச்சுங்க, நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ட்ராவல் போகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி சட்னி கொண்டு போங்க செஞ்சு, ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாது உங்களுக்கு. நான் ட்ராவல் போகிறதுக்கு தான் வைக்கிறேன். கும்பகோணம் போகிறேங்க. கும்பகோணத்துக்கு வந்து கோயிலுக்கு போகிறேன். அதனால் ஈவினிங்கில் வந்து இட்லியை வச்சு இந்த சட்னியை வச்சுக்கலான்ட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். உப்பு போட்டுக்கலாங்க. கும்பகோணத்தில் வந்து நிறைய கோயில் இருக்குங்க. சிவன் கோயில் எல்லாம் இருக்குது. உப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்படியே ஒரு டூர் அடிச்சுட்டு வர போகிறோம் கும்பகோணத்தில் போய். வீடியோ எடுக்க முடிஞ்சுன்னா எடுத்து போடுறேன் பாருங்கள். இப்போ சட்னிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். கட்டியே தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. அப்படியே லேசாக தொட்டு தான் சாப்பிடணுங்க, குழப்பிலாம் சாப்பிட முடியாது. சட்னியை வந்து லேசாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி திக்காக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இதை இப்போ தாளசம் பண்ணிடலாம். ட்ராவல் போகிறவங்களாம் சட்னி செஞ்சு கொண்டு போங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி நம்மளுக்கு சிந்தாதுங்க. ஒரு ஓரத்தில் வச்சு நம்ம கொண்டு போனோம்னா நம்மளுக்கு சிந்தாது. அப்படியே தொட்டு சாப்பிட்டு துற போட்டுடலாம். அப்படியே தொட்டு சாப்பிட்டுட்டு நம்ம பாத்திரத்தில் கொண்டு போனால் கழுவி கொண்டு வந்துடலாம். பேப்பரில் எதுவும் கொண்டு போனாக்கியா வாழை இலையில எதுவும் மடக்கி கொண்டு போனீங்கன்னா அப்படியே தூர போட்டுடலாங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக அதே கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடலை பருப்பும் கடுகும் போட்டு தாளிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடலை பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாப்பிடும்போது கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க கடலை பருப்பு வந்து. அதனால் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டும் பொரியட்டும். கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கும்பகோணத்தில் வந்து சிவன் கோயிலெலாம் நிறைய இருக்குங்க. அதனால் சாமி எல்லாத்த சாமியும் பார்த்து வரலான்ட்டு கிளம்பியாச்சு. 2-3 நாள் கழிச்சு தான் வருவோம். வீடியோ வரும் பாருங்கள். எடுக்க முடிஞ்சுன்னா வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. அப்புறம் கடுகும் உளுந்தம் பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம்.
நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சட்னியில் கோரி ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பர் சட்னிங்க. எம்மி எம்மி சட்னி ரெடி. காரம் எதுவுமே இருக்காது. பூண்டு வந்து காரம் இருக்கும்னு நினைக்காதீங்க. பூண்டு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். காரத்தன்மையெல்லாம் போயிருச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி பேக் பண்ணுறதுக்கு ஃபாயில் பேப்பர் கிடச்சிச்சின்னா, பாக்ஸ் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க. இதில் வச்சு வச்சிடணுங்க. ஒரு ஆளுக்கு எத்தனை இட்லி தேவையோ அத்தனை இட்லி நம்ம வச்சுக்கிடலாம். பூண்டு சட்னிங்க. பூண்டு சட்னி வச்சுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சாலே சரி, அவ்வளவு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி பேக் பண்ணிடணும். இந்த மாதிரி ஓரத்தில் மடித்து விட்ருங்க. உங்களுக்கு வந்து வெளியில் லீக் ஆகாதுங்க. சட்னியோ இட்லியோ எதுவுமே வெளியில் வராது. நல்லா கவர் ஆயிரும். நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றதோட வீட்டில் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. சூப்பராக பேக் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி அடியில் வச்சுக்கிடலாம். பெரிய ஆளுக்குன்னா 5 இட்லி வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைகள்னா 2 இட்லி 3 இட்லி வச்சுக்கோங்க. பேக் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். எல்லாம் பேக் பண்ணியாச்சுங்க. பேக்குள்ளே வச்சு ட்ரெயினில் போய் சாப்பிட வேண்டியதாங்க. ட்ராவல் பண்ணால் இந்த மாதிரி பேக் பண்ணி கொண்டு போங்க. சூப்பராகிட்டு உங்களுக்கு காயவும் செய்யாது இட்லி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹாப்பி ஜேர்னிங்க. எல்லாருக்கும் போயிட்டு வரேன் கோயிலுக்கு. பாய்.